அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி, அதாவது நாளைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா சூரிய கிரகணம் நிகழப்போகிறது. இந்த சூரிய கிரகணம் இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக இருக்குங்க. இந்த கிரகணத்தின் போது பார்க்கும் பொழுது எதிர்மறை தாக்கம் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த எதிர்மறை தாக்கத்தின் காரணமாக கிரக நிலைகளில் சில மாற்றங்கள் உருவாகும். அதன் காரணமாக 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கம் அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் 12 ராசிகளில் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும். அந்த வகையில் தற்போது நாம் இந்த சூரிய கிரகணத்தின் காரணமாக பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் மிக மிக மோசமான விளைவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்காங்க. அந்த கவனமாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள் யார் யார்? சூரிய கிரகணத்தின் போது மோசமான பாதிப்பை அனுபவிக்கக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024வது ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணம் மற்றும் கடைசி சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி நிகழப்போகிறது. இதன் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அசுப தாக்கங்கள் ஏற்படும், யார் யார் ஆபத்தையும் தேவையற்ற செலவுகளையும் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தின விளக்கத்தை தெரிஞ்சுக்க போறோம். அதாவது 2024வது ஆண்டினுடைய இரண்டாவது சூரிய கிரகணமானது அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை அன்று நிகழுது. கன்னி ராசியில சூரியன், சந்திரன், கேது கிரகங்களினுடைய அமைப்பால ஏற்படக்கூடிய சூரிய கிரகணம் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு, அதிலும் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு கெடுபலனை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூரிய கிரகணம் அப்படிங்கிறது எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சூரியனை சந்திரன் மறைப்பதன் காரணமா சூரிய கிரகணம் ஏற்படுதுங்க. இந்த சூரிய கிரகணத்தை நாம எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்காவின் பெரும்பாலான பகுதிகள்லையும், பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக், அண்டார்டிகா பகுதிகள்லையும் சூரிய கிரகணத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த சூரிய கிரகணமானது நிகழக்கூடிய நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய நேரப்படி அக்டோபர் 2ஆம் தேதி இரவு 9:12 மணிக்கு கிரகணம் தொடங்கி அக்டோபர் 3ஆம் தேதி நள்ளிரவு 3:17 மணிக்கு நிறைவடைகிறது. இந்த கிரகணத்தினுடைய உச்சநிலை நள்ளிரவு 12:15 மணிக்கு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கிரகணமாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னா இந்த கிரகணமானது தற்போது இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி கிரகணமாக திகழ்வதோடு மட்டுமல்லாமல் மகாலயபட்ச அமாவாசை தினத்தன்று உருவாகிறது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை தினத்துல கிரகணங்கள், அதாவது சூரிய கிரகணம் நிகழ்வது வழக்கம் என்றாலும் மகாலயபட்ச அமாவாசை அன்று சூரிய கிரகணம் நிகழ்வது அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததா ஆன்மீக ரீதியா பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் மகாலயபட்சத்தினுடைய ஆரம்ப நாளில் சந்திர கிரகணமும் மகாலயபட்சத்தின் முடிவு நாள் இறுதி நாளான நாளைய தினத்துல சூரிய கிரகணமும் நிகழ்வது அப்படிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்தது. இது ஜோதிட ரீதியாகவும் அல்லது ஆன்மீக ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சூரிய கிரகணம் இந்தியாவில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய நேரப்படி பார்த்தோம் அப்படின்னா சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் ஏற்படுகிறது. அதனால் இந்தியாவில் சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. இந்த சூரிய கிரகணத்தால் பாதிப்பு ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகண நிகழ்வானது கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் அதிபதியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திரத்தில் நிகழுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரகணத்தின் காரணமாக கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அஸ்தம், ரோஹிணி, திருவோணம் ஆகிய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களும் கன்னி, சிம்மம், துலாம் மற்றும் மிதுனம் ஆகிய ராசிகளும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. சரி, இங்க சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிலும் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா இந்த 4 ராசிக்காரர்கள் பொதுவாகவே கன்னி, சிம்மம், துலாம் மற்றும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது பல வகையான சோதனைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைகிறது. நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் சரி, அல்லது உங்களுடைய பொருளாதார நிலைமையும் சரி, ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தாலும் சரி, மிகவும் மோசமான பலன்களை அனுபவிக்க அதிகளவில் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த 4 ராசிக்காரர்கள் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக முதல்ல நாம பார்க்க போற ராசிக்காரர்கள் சிம்ம ராசி அன்பர்கள். சிம்ம ராசிக்கு தனஸ்தானத்துல இந்த கிரகண நிகழ்வு நடக்கிறதுனால பண விஷயத்துல சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நீங்க முன்னெடுக்கக்கூடிய வேலையில திடீர் தடைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. வாக்குவாதங்களையும் வழக்குகளையும் முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி எதிரிகளால் அவமானங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அதே சமயம் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். நோய் பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி பாதகமான சூழலை கவனமாக கடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசி அன்பர்கள் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் அலட்சியமோ அவசரமோ கூடவே கூடாது. குறிப்பாக கவனச்சிதறல் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. பண விஷயத்துல அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ராசி கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசியிலேயே இந்த கிரகணம் நிகழறதுனால உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த சில தினங்கள் எதிர்மறையான விளைவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால எந்த விஷயத்திலையுமே நிதானமாக நடந்து கொள்வதோடு பெரிய முதலீடுகள் செய்வதையும் முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. பண விஷயத்துல இருமுறை யோசித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய பண பரிவர்த்தனைகளை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி வண்டி வாகன பயன்பாட்டில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலுவலகத்தில் இணக்கமான சூழலை கடைபிடிக்க பாருங்க. எதிரிகள் விஷயத்துல கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க பாருங்க. இல்லைனா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். தேவையில்லாத பண முடமை ஏற்படலாம். பண நஷ்டமும் ஒரு சிலருக்கு உருவாக வாய்ப்புகள் இருக்கு. திடீர் பண திண்டாட்டம் நெருக்கடியும் உண்டாக வாய்ப்பு இருக்கு. அதனால ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்த ராசி துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய கிரகணத்தால வாழ்க்கையில தேவையற்ற பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் செய்யும். உத்தியோகத்துல வேலையை முடிக்கிறதுல பிறரின் தொந்தரவு ஏற்படலாம். உங்களின் வேலை திட்டங்களை முடிக்கிறதுல கடின உழைப்பு அவசியம் தேவைப்படும். நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விஷயத்துல விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும். பணம் முதலீடு விஷயங்கள்ல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுல கவனமாக இருக்க பாருங்க. யாரையுமே கண்மூடித்தனமாக இந்த காலகட்டத்துல நம்ப வேண்டாம். விரயஸ்தானத்துல நடக்கக்கூடிய கிரகணத்தால தேவையற்ற வீண் செலவுகள் செய்யவும் கூடுதலான வாய்ப்புகள் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால பணத்தை கவனமாக கையாள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்கள் உருவாகலாம். கடைசியாக பார்க்க போற ராசி மிதுனம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ரொம்பவும் மோசமான விளைவை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிறது. இந்த கிரகணத்தினுடைய தாக்கம் உங்களுக்கு பெரிதளவில் சிரமத்தையும் போராட்டங்களையும் சந்திக்க வைக்கும். அதனால எந்த ஒரு விஷயத்திலையுமே பொறுமையுடன் அணுக வேண்டியது அவசியம்.
முன் கோபத்தை தவிர்ப்பது முற்றிலும் நல்லது. அதே மாதிரி குடும்ப விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. இல்லைனா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் போன்றவை உருவாகலாம். அதே போல வண்டி வாகனங்களில் செல்லும் போதும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. அலுவலகத்தில் இணக்கமான சூழ்நிலை கடைபிடிப்பது, எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஆரோக்கியத்தை கவனித்து கொள்ள வேண்டியது அவசியம். நோய் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதே மாதிரி பாதகமான சூழலை கவனமாக கடக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று.